சிங்கப்பூர் ஏர்லைன்ஸ் விமானம் மீது வான்பாலம் மோதியதைத் தொடர்ந்து சேவைகள் ரத்து தொடர்பான தகவல் ஒன்றை இன்று JAFFNA Tamil TV யினூடாக இன்று பார்ப்போம் வாருங்கள். சிங்கப்பூர் ஏர்லைன்ஸ் அமெரிக்காவின் நியூயார்க் பகுதியிலிருந்து சிங்கப்பூர் வரவேண்டிய சிங்கப்பூர் ஏர்லைன்ஸ் விமானம் மீது வான்பாலம் மோதியதைத் தொடர்ந்து அதன் சேவை ரத்து செய்யப்பட்டிருக்கின்றது. சிங்கப்பூரிலிருந்து நியூயார்க் சென்ற எஸ்கியூ டுவெண்ட்டி டூ விமானம் விமான நிலையத்தில் அதற்கென ஒதுக்கப்பட்ட இடத்தில் நிறுத்தப்பட்டது. பயணிகள் கீழே இறங்குவதற்காக வான்பாலத்தை அதனுடன் இணைக்கும் வேளையில் விமானத்தில் இடது இயந்திரத்தின் மீது வான்பாலம் மோதியதாக அதிகாரிகள் முதற்கட்ட விசாரணைகளில் கூறியிருக்கின்றனர். விமானத்தில் இருந்த நூற்றி அறுபத்தி ஏழு பயணிகள், அதாவது நூற்றி ஐம்பது பயணிகளும் பதினேழு ஊழியர்களும் பாதுகாப்பாக வெளியேற்றப்பட்டதாக சிங்கப்பூர் ஏர்லைன்ஸ் நிறுவனம் அறிவித்திருக்கின்றது. இந்த விமானம் எஸ்கியூ டுவெண்ட்டி ஒன் சிங்கப்பூருக்கு திரும்ப திட்டமிடப்பட்டிருந்தது. ஆனால் விமானம் பழுது பார்க்கப்படுவதனால் சிங்கப்பூர் திரும்ப வேண்டிய நூற்றி ஐம்பது பயணிகள் பாதிக்கப்பட்டதாகவும் அவர்களுக்கு மாற்று விமானத்தில் ஏற்பாடு செய்யப்பட்டதாகவும் சிங்கப்பூர் ஏர்லைன்ஸ் நிறுவனம் தெரிவித்திருக்கின்றது. பயணிகளுக்கு ஏற்பட்ட சிரமத்துக்கு நிறுவனம் மன்னிப்பு கேட்டுக்கொண்டது. சிங்கப்பூருக்கும் நியூயார்க்குக்கும் இடையிலான சுமார் பத்தொன்பது மணி நேர இடையில்லா சேவையை சென்ற ஆண்டு அது அறிமுகம் செய்ததும் குறிப்பிடத்தக்கது. என்று நாங்கள் பார்த்த விடயம் சிங்கப்பூர் ஏர்லைன்ஸ் விமானம் மீது வான்பாலம் மோதியதை தொடர்ந்து சேவைகள் ரத்து தொடர்பான தகவல் ஒன்றை இன்று JAFFNA Tamil TV யினூடாக என்று பார்த்திருந்தோம். எமது இந்த தகவல் தொடர்பான உங்கள் கருத்துக்களை எமக்கு தாருங்கள். இதுபோன்ற பல்வேறு தகவல்களை நீங்கள் உடனுக்குடன் அறிந்து கொள்வதற்கு JAFFNA Tamil TV யினை சப்ஸ்கிரைப் பண்ணி வைத்திருங்கள். நன்றி, வணக்கம்.